வங்கக்கடலில் இன்று பிற்பகலில் புயல் உருவாக வாய்ப்புள்ளதாக வானிலை ஆய்வு மையம் தகவல் தெரிவித்திருக்கிறது. வங்கக்கடலில் உள்ள ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் தமிழ்நாட்டை நோக்கி வேகமாக நகர்கிறது. சென்னையிலிருந்து முன்னூத்தி எண்பது கிலோமீட்டர் தொலைவில் மையம் கொண்டுள்ளதாக வானிலை ஆய்வு மையம் தகவல் தெரிவித்திருக்கிறது. மணிக்கு ஏழு கிலோமீட்டர் வேகத்தில் நகர்ந்து தாழ்வு மண்டலம் தற்போது எட்டு கிலோமீட்டர் வேகத்தில் நகருது என தற்சமயம் வானிலை ஆய்வு மையம் தகவல் தெரிவித்திருக்கிறார்கள். குறிப்பாக இன்று இன்று தகவலை பொறுத்தவரைக்கும் என்னவென்றால், புதுச்சேரிக்கு கிழக்கு தென்கிழக்கு திசையில் சுமார் முன்னூத்தி நாற்பது கிலோமீட்டர் தொலைவிலும், நாகப்பட்டினத்தில் இருந்து கிழக்கு திசையில் முன்னூறு கிலோமீட்டர் தொலைவிலும் மையம் கொண்டுள்ளது. ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் நகரும் வேகம் மீண்டும் அதிகரித்திருக்கிறதாக தெரிவிக்கிறது. குறிப்பாக இதில் கடந்த ஆறு மணி நேரத்தில் எட்டு கிலோமீட்டர் வேகத்தில் நகர்ந்து வருகிறது. அடுத்த ஆறு மணி நேரத்தில் புயலாக வலுப்பெறும் என்று இந்திய வானிலை ஆய்வு மையம் தகவல் தெரிவித்திருக்கிறார்கள். சென்னை தென்கிழக்கு திசையில் சுமார் முன்னூத்தி எண்பது கிலோமீட்டர் தொலைவில் ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் மையம் கொண்டிருப்பது மிக முக்கிய ஒன்றாக பார்க்கப்படுகிறது. இரண்டால் தொடர்ந்து இது புயலாக வலுப்பெறாது என நேற்று தொடர்ந்து சொல்லி சொல்லி சொல்லப்பட்ட நிலையில் தற்சமயம் புயலாக வரும் என்று தெரிவித்திருக்கிறார்கள். அந்த அடிப்படையில் பார்க்கும்போது சென்னை, குறிப்பாக சென்னை தென்கிழக்கு திசையில் இது முன்னூத்தி ஐம்பது கிலோமீட்டர் தொலைவு ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் மையம் கொண்டு வந்து நகர்ந்து வரும் நிலையில் இது சென்னையை பாதிக்குமா என்ற ஒரு கேள்வியாக எழுந்திருக்கு. அந்த அடிப்படையில் புதுச்சேரி காரைக்கால் இடையில் தான் இது கரையை கடக்கும் தெரிவித்திருக்கிறார்கள். அந்த அடிப்படையில் பார்க்கும்பொழுது சென்னைக்கு அருகாமையில் புயலாக வரும்பொழுது அதில் காற்றின் வேகம் அதிகரிக்கும். அதை பார்க்கும்பொழுது பாதிப்பு ஏற்படுமா ஒரு அச்சமும் இருக்கிறது. இருந்த போதிலும் ஏன்னா திடீரென்று இயற்கையோட சூழல் எப்படி வேணா மாறும் என்ற எடுத்துக்காட்டு தான் இன்று பார்க்கப்படுகிறது. என்றால் புயலாக வராது என்பது புயலாக உருவாகும் என வானிலை ஆய்வு தெரிவித்திருக்கு. அந்த அடிப்படையில் பார்க்கும்போது அந்த பகுதியில் பாதிப்பு இருக்குமா ஒரு எண்ணமும் இருக்குது. இந்த நிலையில் தான் தற்சமயம் நகர்ந்து அடுத்த ஆறு மணி நேரத்தில் புயலாக வலுப்பெறும் எனவும் கடந்த ஆறு மணி நேரத்தில் எட்டு கிலோமீட்டர் வேகத்தில் நடந்து வருவதாக இந்திய வானிலை ஆய்வு மையம் தகவல் தெரிவித்திருக்கிறார்கள்.